Hi friends, welcome to Amudha kitchen. Amudha kitchen viewers எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ரோஜா செடிகளை எப்படி நம்ம அஸ்வினி பூச்சிகள் மட்டும் மற்ற பூச்சிகள்லேருந்து எப்படி ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து செடிகளுக்கு விடுறதுக்காக அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சத்தூள், அதோடு வந்து இது போல் வந்து செவ்வாழைப்பழத்தோல், நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய வாழைப்பழத்தோலை நல்லாவே அரிசி கழுவுன தண்ணியில் ஊற விட்டுருக்கேன். 2 நாளாக வந்து இது வந்து சேர்த்து வச்ச தண்ணி இது. இதில் வந்து நல்லாவே ஊறிடுச்சு. அதாவது நம்ம நார்மல் வாட்டரில் ஊறக்கூடிய வாழைப்பழத்தோலை விட இந்த அரிசி கழுவுன வாட்டரில் வாழைப்பழத்தோலை ஊற விட்டோம்னா ஒரே நாளில் நல்லா வந்து கரைஞ்சிடும். இது போல் வந்து நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். இது வெறும் அரிசி கழுவுன தண்ணி தான். இட்லி அரிசி அதை வந்து கழுவுன தண்ணி சேர்ந்ததுனால நிறையவே இருந்தது.
இட்லி அரிசியை கழுவுன தண்ணியும் இதோடு சேர்த்து வச்சுருக்கேன்.
இப்போ இதோட நம்ம இது போல் பெரிய பெயிண்ட் டப்பா பாக்ஸில் ஃபுல்லாக வந்து தண்ணி எடுத்துக்கலாம்.
அதனால் தண்ணியோட அளவு அதிகமாக தெரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் எவ்வளோ வந்து நம்மளால் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா அரிசி கழுவுன தண்ணியோட அளவு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ இதை நம்ம எல்லா செடிகளுக்குமே விட்டுட்டு வரலாம். அதாவது வந்து ரோஜா செடிகள், பூக்கிற செடிகள், இது போல் செம்பருத்தி பாருங்கள், வெட்டி விட்டு 1 வீக்கில் எந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து துளிர் விட்டுடுச்சு இந்த செடி. அதே போல் போர்ட்டிக்கோவில் இருக்கக்கூடிய மணி பிளான்டன் அந்த செடிகளுக்கும் நம்ம வந்து விடலாம். அதோடு வந்து டீ தூள் அதே மாதிரி 3 டேஸ் நல்லா இது போல் காய விட்டு வச்சுருக்கேன். நல்லா வந்து காத்தோட்டமாக வச்சோம்னா ஈரமும் வந்து போகாது.
நல்லா இருக்கும் சூப்பராக.
வாழைப்பழத்தோலெல்லாம் நல்லா கைகளால் கரைச்சி விட்டுருங்க. கரையாத தோலெல்லாம் நல்லா தண்ணியில் பிழிஞ்சிட்டு அந்த தோலை எடுத்து இது போல் வந்து செடிகளுக்கு போட்டுருங்க. நான் வந்து போட்டிருக்கேன் பாருங்க. மேலும் இதில் வந்து இந்த அரிசி கழுவுன வாட்டரில் மஞ்சத்தூள் எதுக்கு நம்ம சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள், ஃபங்கஸ் வந்து எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடும். அரை டீஸ்பூன் இல்லைன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்க்கலாம். இது போல் அரிசி கழுவுன வாட்டர் நம்ம வந்து 2 days only, 3 days only அது போல் விட்டுக்கிட்டே வரலாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இந்த வெயில் காலத்தில் நம்ம இந்த வாழைப்பழத்தோல் இது போல் நம்ம சேர்த்து நம்ம சேர்க்கும்போது நல்லாவே வந்து ரோஜா செடிகள் மட்டும் இல்லை, எல்லா செடிகளோட வேரும் நல்லா வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அதே டைமில் நம்ம வந்து கோகோ பீட் வந்து பயன்படுத்தணுன்ற அவசியமும் கிடையாது. தொட்டி செடிகளுக்கு கோகோ பீட் வேணும்னா நம்ம
கோகோபீட் நமக்கு அவசியம் தேவைப்படுதுன்னா நம்ம நர்சரியில் விற்கக்கூடிய கோகோபீட் வாங்கி ஒவ்வொரு தொட்டி செடிக்கும் ஒரு ஒரு கைப்பிடி வச்சுட்டு அது மேலேயே நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா தொட்டிகளில் நல்லா ஈரம் வந்து தக்க வச்சுருக்கோம். இது இயற்கையான வழி. அப்படி நம்ம கோகோபீட் நமக்கு கிடைக்கலன்னா ஆன்லைனில் கோகோபீட் பாரே வந்து விற்கிது. அதை நம்ம வாங்கி தண்ணியில் ஊற விட்டோம்னா நிறைய வந்து உபரியாகும். அதையும் இந்த வெயில் காலத்தில் நம்ம தொட்டி செடிகளுக்கும் மண்ணில் உள்ள செடிகளுக்கும் வச்சுக்கிட்டு வந்தோம்னா நல்லா செடி நல்லா காயாது, மண்ணில் ஈரத்தன்மை போகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்படி தான் வாங்கி ரெடி பண்ணேன் கோகோ பீட்டு. தேயிலையோடைய சக்கையை நம்ம எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணில் நைட்ரஜன் சத்து மிகுதியாகும். அப்படி நம்ம மிகுதியாகும் போது நம்ம தொட்டிகளில் வைக்கக்கூடிய மண்ணானது வளம் இழக்கும் போது கூட நம்ம செடியானது ரோஜா செடி மற்ற செடிகளும் பாதிக்கும். நம்ம டீ தூளை நல்லா கொஞ்சம் காய வச்சு போட்டு வருவதன் மூலமாக நமக்கு தழைச்சத்து நல்லா வந்து கிடைக்கும். மேலும் நைட்ரஜன் சத்து மண்ணில் அதிகமாகும் போது கலர்ஃபுல்லான பூக்கள் நமக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
தேயிலை சக்கை பயன்படுத்தும் போது நல்லா தண்ணியில் அலசிட்டு இனிப்பு இல்லாமல் சேர்த்துக்கணும். எல்லா தொட்டிலையும் இப்போ நம்ம டீ தூள் வந்து போட்டாச்சு. இதில் நார்மல் வாட்டர் ஒரு 1/4 ஜக் அளவுக்கு விடலாம். அப்படி இல்லைன்னா அரிசி கழுவுன தண்ணியை விட்டுட்டு வரலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போர்ட்டிகோவில் இருக்கக்கூடிய மணி பிளான்டன் செடி மற்றும் இந்த நித்திய கல்யாணி சங்குப்பூ செடி நிறையவே இருந்தது. இப்போ நிறையவே வந்து கொஞ்சம் காஞ்சதுனால எல்லாத்தையும் எடுத்துகிட்டு புதுசாக வந்து விதைகள் போட்டு வச்சா வந்திருக்கு. இப்போ தான்
இந்த தொட்டியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மண்ணே சேர்க்காம கோகோ பீட் அதோட கிச்சன் வேஸ்ட் வச்சு நான் வந்து கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட் ரெடி பண்ணேன். இதில் வந்து வைக்கும்போது செடி வந்து நல்லா வந்தது, மேலும் நல்லாவே வருது. இப்போ இந்த விதைகள் போட்டதுனால மண்ணே இல்லாத கோகோ பீட்டும் அதோட சேர்த்து கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டும் ரெடி பண்ணேன் நான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்,
கத்தாழைக்கும் ஒரு ஜக்கு ஊற்றி விட்டுடலாம். ரொம்பவே நல்லது. எவ்வளோ வளமாக வந்திருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரோஜா செடிகளை தாக்கக்கூடிய வெயில் காலமாக இருந்தாலும் சரி பனிக்காலமாக இருந்தாலும் சரி தாக்கக்கூடிய அஸ்வினி பூச்சிகள்லேருந்து நம்ம ரோஜா செடிகளை எப்படி நம்ம பாதுகாக்கிறது, அதுக்கு தேவையான வீட்டு பொருட்களை வச்சு நம்ம இதுக்கு சூப்பராக ஒரு மருந்து ரெடி பண்ணியிருக்கேன். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரோஜா செடி பாருங்கள் எப்படி பிஞ்சிலேயே வந்து அப்படியே வந்து பழுத்தாப்புலாம் ஆயிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக வந்து பூச்சி. இது பாருங்கள் எப்படி வந்து கொட்டியிருக்கு. மேலும் வந்து ஒவ்வொரு இலையும் பாருங்கள் அப்படியே வந்து கட் பண்ணி விட்ட மாதிரி இருக்குது. இதில் வந்து என்ன காரணம்னா நம்ம கண்ணுக்கே வந்து தென்படாது. ஒவ்வொரு இலையும் நம்ம வந்து பொறுமையாக தள்ளி பார்க்குற அளவுக்கு நமக்கு பொறுமை கிடையாது. இப்படி நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு இலையிலையும் வந்து நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், பின்னாடி பச்சை கலரில் நீட்டாக புழு போல் இருக்கும். அது என்ன செய்யணும்னா இந்த இலையை எல்லாமே வந்து கத்தரித்து விட்டுரும். நம்ம வந்து வெட்டுக்கிளி தான் வந்து கத்தரித்து விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் கிடையாது, புழு, இலை வெட்டு புழு இலையெல்லாம் வந்து இது போல் வந்து வெட்டிடும். இது போல் நம்ம வந்து ரோஜா செடிகள் தாக்காமல் இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா நம்ம இப்போ ரெடி பண்ணக்கூடிய ரெமெடியை நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இது பாருங்கள், இந்த செடி வந்து எப்படி வந்து பாழாக போயிருக்கு. ஃபுல்லாக மொட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அப்படியே வந்து காஞ்சி தோண்டு போயிடுச்சு. கையிலேயே வந்துச்சு பாருங்கள் எப்படி இருக்குது. சொத்தை பிடிச்சி ஊற்றி உள்ளே பார்த்தோம்னா அப்படியே வந்து புழு ஃபுல்லாக இருக்கும். இது போல் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் வேப்பெண்ணெய் சேர்க்கலாம். இது வந்து பியூர் வேப்பெண்ணெய் இல்லை, பியூர் வேப்பெண்ணெயாக இருந்ததுன்னா அது தண்ணியில் மிதக்கும். இதில் 70% வேப்ப எண்ணெயும் மீதி 30% பூச்சி மருந்தும் வந்து கலந்துருக்கு. வீரியம் குறைந்த பூச்சி மருந்து. ரோஜா செடிகளுக்கு எப்பவும் நம்ம வீரியம் குறைந்த பூச்சி மருந்து நம்ம தெளிக்கணும். இது வந்து ப்ரமோஷன் வீடியோலாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இது நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் எங்களுடைய தோட்டத்துக்கு, அதனால தான் இதை வந்து வீடியோவில் போடுறோம். ஓகே, இது போல் கிடச்சிதுன்னா வாங்கி பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா நேச்சுரலான வேப்ப எண்ணெய் 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதோட சேர்க்க வேண்டிய பொருட்கள் சொல்கிறேன்.
இந்த பாட்டிலில் என்னுடைய கன்வீனியன்ட்டுக்காக இந்த பாட்டிலில் நான் மாற்றி வச்சுருக்கேன் விம் லிக்விடில். இப்போ இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் இதில் இப்போ சேர்த்தேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம இந்த ஷாம்புவை ஒரு அரை பேக்கெட் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இந்த 1 டீஸ்பூன் இந்த வேப்ப எண்ணெயும் இந்த ஷாம்புவும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணியும் சேர்த்துருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலில் இது மாதிரி வந்து ஸ்ப்ரேயர் போட்டு எடுத்துக்கோங்க. 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலில் ஃபுல்லாக வந்து 1 லிட்டர் அளவுக்கு நம்ம கலந்துக்கலாம். கலந்துட்டு எல்லா ரோஜா செடிகளுக்கும் மற்ற செடிகளுக்கும் செம்பருத்தி செடிகள் அது போல் எல்லா செடிகளுக்குமே அடிச்சிட்டு வந்தோம்னா இலை வெட்டு புழு மற்றும் அஸ்வினி பூச்சிகள் கம்ப்ளீட்டாக போயிடும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் நம்ம ஷாம்பு பாருங்கள்.
இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஷாம்பு நமக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். பாதி பேக்கெட் அளவுக்கு ஷாம்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து இதை நல்லா வந்து இதோட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து இது போல் பூச்சிக்கொல்லி மருந்தும் கலந்த நீம் ஆயில் கிடைக்கல அப்படின்னா நார்மலாக கிடைக்கக்கூடிய ஒரிஜினல் நீம் ஆயிலை எடுத்துக்கோங்க. அதுக்கும் 1 டீஸ்பூன் வேப்பெண்ணெய், 1 டீஸ்பூன் வேப்பெண்ணெய் கொஞ்சமாக தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. அரை பேக்கெட் அளவுக்கு ஷாம்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா 1 லிட்டர் தண்ணியில் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரோஜா செடிகள் மற்றும் மற்ற செடிகளுக்கும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ண கலவையை இதில் நான் ஆட் பண்ணிட்டேன். Shampoo plus neem oil. இப்போ இதில் 1 லிட்டர் பாட்டில் அளவுக்கு நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணி நல்லா வந்து லைட்டாக ஷேக் பண்ணிக்கலாம், பபிள்ஸ் வராத அளவுக்கு. இப்போ பாருங்கள், கரெக்டாக இந்த 1 லிட்டர் பாட்டில் அளவுக்கு நான் ஃபுல்லாக வந்து ஃபுல் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இந்த செடியில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த செடியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது போல் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது இதோடைய அளவை நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும்னா இந்த மூடியை வந்து கொஞ்சம் நம்ம இப்படி திருப்பி விட்டுக்கலாம், அதிகமாகவே வரும். பாருங்கள் எப்படி வருது. இப்போ இதில் ஃபஸ்ட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பூக்களுக்கும் நம்ம வந்து தண்ணி வந்து அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே அருமையாக. இது போல் வந்து நல்லா பூக்கள்லையும் பூச்சி இருக்கிற இடத்துல வந்து அதிகமாக வந்து கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். இது வந்து இந்த ஸ்ப்ரே நம்ம அடிக்கும்போது வெயிலில் தான் அடிக்கணும்னு இல்லை, காலையில் இப்போ கரெக்டாக 8 o'clock ஆகுது. 8 o'clock தான் நான் வந்து அடித்து விடுறேன். நல்லா வெயில் வந்தோடனே நல்லா இது செடிகளில் பட்டு இன்னும் நல்லா ட்ரை ஆகிடும்.
இந்த மொட்டு ஒன்று உதிர்ந்தது பாருங்கள், இந்த இடத்துல அடிச்சு விட்றேன். இது பாருங்கள், இலை வெட்டு புழு இது வருது பார்த்தீங்களா, மேலே விழுந்துருச்சு. இது போல் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். செடிகளோட இலைகளையே ஃபுல்லாக வந்து கத்தரித்து விட்டுறோம். வெறும் குச்சி மட்டும்தான் நிற்கும் நமக்கு. இந்த இலை பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டிகிட்ருக்கு. உங்களுக்கு காட்டுற பாருங்கள். இதில் நம்ம விலைக்கு பார்த்தாலே தெரியும் அதோடைய முட்டைகள் பூரா இதில் இந்த இலைகள் மேலே இருக்கிறது பூரா வந்து அந்த இலை வெட்டு பூச்சிகளுடைய முட்டைகள் தான். எப்படி ஒட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம இந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா வெயில் வந்தோடனே நல்லா வந்து ரிலீஸ் ஆகிடும். இது பாருங்கள், எவ்வளோ வந்து முட்டைகள் பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இந்த இலையே வந்து ரிமூவ் பண்ணிடணும். நம்ம இது போல் வந்து பூச்சி மருந்து கலந்த ஒரு ஸ்ப்ரேயர் நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேப்பெண்ணெய் இருந்தாலும் இன்னும் வந்து பெஸ்ட்டு. வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ், இந்த நீம் ஆயில் பூச்சிக்கொல்லி பேஸ் மருந்தை நம்ம அடிக்கும்போது மாஸ்கோ இல்லை வந்து கைக்கு க்ளவுஸோ எதுவும் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண வேண்டியதே கிடையாது.
வீடியோ போட்டிருக்கேன்.
ஏன்னா 70% நீம் ஆயில், மீதி வந்து 30% தான் வந்து பூச்சிக்கொல்லி. அது கூட வீரியம் குறைந்த பூச்சிக்கொல்லி மருந்து தான் ரோஜா செடிகளுக்கு நம்ம வந்து எடுக்கணும் எப்போவுமே. இல்லைன்னா வந்து வேப்ப எண்ணெய் வந்து ரொம்பவே வந்து ஹீட்டு, அதோட பூச்சி மருந்துகளை நம்ம வந்து பயன்படுத்தும் போது இந்த வெயில் காலங்களில் செடியில் இருக்கக்கூடியது பாருங்கள், இந்த செடியில் எல்லாம் வந்து மொட்டுக்கள் நிறைய இருக்குது. இந்த மொட்டுக்கள்லாம் வந்து காஞ்சி போயிடும். அதனால் நீம் ஆயிலும் வந்து நம்ம ஒரு லிமிட்டாக தான் நம்ம வந்து பயன்படுத்தணும்.
ரோஜா செடிகளை இது போல் இயற்கையான முறையில் பாதுகாக்கலாம். இன்னும் வந்து வழிமுறைகள் நிறையவே நம்மளுடைய Amudha kitchen சேனலில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தவறாமல் மிஸ் பண்ணாத பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனை தட்டி விட்டிங்கன்னா டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.